இன்றைக்கி பருப்பு அரிசி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து என்னென்ன எடுத்துக்கிறோன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், சாம்பார் தூள், வெங்காயம், பெருங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி. தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. இதில் வந்து நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம், போதும். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் பிடிக்கிறவங்க நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கலந்துக்கலாம். இப்போ வந்து சூடு ஏறிடுச்சு. வாங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம வேணுங்கிறது போட்டுக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு ஜீரகம்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கிட்டோம். இதில் வந்து கொஞ்சம் வரமிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் 10 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இதிலே வந்து எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன் நான். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கை அளவு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடுற அளவுக்கு நல்லா வாசமாக தான் இருக்கும். நல்லா வணங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. தேங்காய் நிற்கிறதுக்கும் வாசம் சூப்பராக வருது. இதை வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனும் சாம்பார் தூள் 1 ஸ்பூனும் வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். போட்ட மிளகா சாம்பார் தூள் மஞ்சத்தூள் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த டம்ளரில் அரிசி 2 டம்ளர், பருப்பு 1 டம்ளர் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி கலந்து வச்சுருக்கோம். மொத்தம் ஒரு 6 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், ஊற்றிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. தண்ணியும் அரிசியும் ரெண்டும் சரி சமமாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். தண்ணி அரிசியும் ரெண்டும் சரி சமமாக இருக்கும்போது நம்ம மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டோம். அரிசியும் தண்ணி ஈக்குவல் ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ வந்து விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சவுண்ட் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா வந்திருக்கு. நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சாப்பாடு நல்லா இதாக வந்திருக்கு. சூடாக பருப்பு சாப்பாடு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் ஊறுகாய் இருக்குது. கடிச்சிக்கிறதுக்கு வத்தல் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.